ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் தினமணி கதிரில் நடிகவேள் எம் ஆர் ராதாவை பேட்டி கண்டு அமரர் விந்தனால் தொடராக எழுதப்பட்ட இந்நூல் தற்போது ஒலி வடிவில் உங்களுக்காக.
அத்தியாயம் பதிமூன்று. பொள்ளாச்சி ஞானம். டைரக்டர் பிரகாஷின் புண்ணியத்தால் கால் ஒடிந்து நான் ஒன்றரை வருஷம் ஆஸ்பத்திரியில இருந்தேன். அதை பத்தி ஹிந்து பேப்பர் கூட அப்போ கண்டிச்சு எழுதி இருந்தது. அதுக்கப்புறம் நானும் பிரகாஷை பார்க்கல, பிரகாஷும் என்னை பார்க்கல. மறுபடியும் நாடக கம்பெனிக்கு வந்து விட்டீர்களா? இல்லை, சினிமா எப்போ வந்ததோ அப்போவே பல நாடக கம்பெனிங்க கலைஞ்சு போச்சு. சினிமாவில் சான்ஸ் கிடைச்ச நடிகருங்க சினிமாவில் நடிச்சாங்க, கிடைக்காதவங்க அங்கங்க ஸ்பெஷல் நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. Nawab Manickam, T K S brothers போன்ற கம்பெனிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருந்தன. அவங்கள கண்டா எனக்கு அலர்ஜி, என்ன கண்டா அவங்களுக்கு அலர்ஜி. அப்புறம் நானே படாதிபதியான அதுக்குள்ளையா? ஏன் ஆகக்கூடாதா? ஆகலாம். பணம் ஒரு படத்துக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு வேண்டி இருக்கிற இந்த காலத்திலே எத்தனையோ பேர் கையில ஒரு பைசா இல்லாம படாதிபதி ஆயிருக்காங்க. ஐந்து லட்சம் பத்து லட்சத்தில் ஒரு படத்தையே எடுத்து முடிப்பதா இந்த காலத்திலா? அது எப்படி முடியும்? அந்த தொகை ஓரிரு நடிகர்களுக்கு நடிகர்களுக்கு சம்பளமாக கொடுக்கவே போதாது என்கிறார்களே. அப்படிதான் நானும் கேள்விப்பட்டேன். ஆனா அந்த மாதிரி நடிகர்களை வச்சு சில பேர் பணம் போட்டு ப படம் எடுக்கிறாங்க, சில பேர் பணம் போடாமலும் எடுக்கிறாங்க. அது எப்படி? சிதம்பர ரகசியம் மாதிரி அது ஒரு சினிமா ரகசியம். அந்த ரகசியம் எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும். என்ன? செட்ல சில பசங்க இருப்பானுங்க. ஷார்ட்டுக்கு ஷார்ட் லைட் ஆஃப் பண்ணணும்ல, அப்போ கொஞ்ச நேரம் இடைவெளி இருக்கும். அந்த நேரத்துல நாற்காலியை கொண்டு வர சொல்லி நான் வெளியே போட்டு கொஞ்சம் காற்றாட உட்காருவேன். அந்த சமயத்துல சோடா வேணுமா, தண்ணி வேணுமா, காஃபி வேணுமான்னு கேட்டுக்கிட்டு அந்த பசங்க வருவானுங்க. ஏதாவது வேணும்னு சொன்னா கொண்டு வந்து கொடுப்பானுங்க. இப்படி ரெண்டு மூணு நாள் நடக்கும். நாலாவது நாள் அவனுங்களில் ஒருத்தன் தலையை சொரிஞ்சுக்கிட்டே வந்து நிற்பான். அஞ்சு பத்துக்கு அடிப்போட போறானாக்குன்னு நினைச்சு என்ன சங்கதிம்பேன். அவன் அஞ்சும் கேட்க மாட்டான், பத்தும் கேட்க மாட்டான். அதுக்கு பதிலா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்குறதா சொல்லும் ஒரு பெரிய ஸ்டார் பேரை சொல்லி அவரை வச்சு நானும் ஒரு படம் எடுக்க போறேன், அதில் நீங்களும் நடிக்கணும்பான். அதை கேட்டதும் நீங்கள் மூச்சை போட்டு கீழே விழுந்து விடுவீர்களா? இந்த அதிர்ச்சிக்கெல்லாம் கீழே விழுற ஆளா நானு? படம் பூஜை போடுறதோடு நிற்குமா, அதுக்கு மேலேயும் வளருமான்னு கேட்பேன். அவன் சிரிப்பான். சிரிச்சிட்டு, என்னண்ணே இப்படி கேட்டுட்டீங்க, பணத்துக்கு சரியான ஆளை பிடிச்சிருக்கேன் அண்ணேம்பான். எப்படி பிடிச்சேன்பேன். அதெல்லாம் தொழில் ரகசியம் அண்ணே, சொன்னா உங்களுக்கு பிடிக்காதும்பான். அப்படியா, அப்போ படத்துல நடிக்கவும் எனக்கு பிடிக்காது போடான்னு சொல்லிடுவேன்.
அந்த தொழில் ரகசியம்தான் சினிமா ரகசியம் போல் இருக்கிறது. என்ன ரகசியமோ, எனக்கு தெரிஞ்ச வரையில இப்போ சினிமா ரகசியம் ஒரு சான் தூணுல இருக்கு. அந்த துணியும் ஒரு சான் துணியில இருக்கு. அந்த துணியும் சென்சார் போர்டுன்னு ஒன்று இருந்து தொலையுதுன்னு இருக்கு. இல்லைன்னா சினிமா கலையின் முன்னேற்றத்தை அல்லவா அது காட்டுவதாக சொல்கிறார்கள். அப்படியா? வேற எதையோ இல்லை அது காட்டுறாப்புல இருக்கு. சரி, அதை விடுங்கள். நீங்கள் படாதிபதியான கதையை சொல்லுங்கள். படாதிபதினா நான் மட்டும் படாதிபதி ஆயிடுறதில்ல. என்னோட பாலையா, கேசவன் நாயர், ராதாபாய், பத்மன் செல்லப்பன் எல்லாரும் இருந்தாங்க. எங்க கையில தொழில் தான் இருந்தது, பணம் இல்லை. அதுக்காக ரெண்டு பேரை பிடிச்சோம். ஒருத்தர் கொஞ்சம் கை கொடுத்தார், இன்னொருத்தர் கை கொடுக்குறேன்னு சொல்லி கையை விட்டுட்டார். அது மாடல் தேட்டர்ஸ் கட்டி முடிக்கிற முடிக்க இருந்த சமயம் அங்கேயே ஷூட்டிங் ஆரம்பித்தோம். படத்தின் பேரை சொல்லவில்லையே. பம்பாய் மெயில். மெயில் என்றால் ஒரு வேகம் இருந்திருக்குமே. பெயரில் தான் அது மெயிலா இருந்தது, படப்பிடிப்புல பஞ்சரா இருந்தது. அதனால் என்ன, எப்படியும் போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேர்ந்திருக்குமே. சேர்ந்துடுச்சு சேர்ந்துடுச்சு. ஆனா அதோட எங்களுக்கு சொந்த சொந்தமா படம் எடுக்கிற ஆசையே போயிடுச்சு. சட்டி சுட்டா கையை நம்ம விடுகிறோம், அதுதான் தானாகவே விட்டு விடுகிறதே. அப்புறம் மாடர்ன் தேட்டர்ஸ் ஆர்டிஸ்டா கொஞ்ச நாள் இருந்தேன். அங்கேதான் சந்தன தேவன், சத்யராணி எல்லாம் எடுத்தாங்க. அங்கேயும் ஒரு சங்கடம் வந்து சேர்ந்தது. அது என்ன சங்கடம்? பொள்ளாச்சி ஞானம்னு ஒரு பொண்ணு. அது யார் அந்த பொள்ளாச்சி ஞானம்? அதுதான் பிஎஸ் ஞானம்னு சொல்லுவாங்களே அது. அந்த பொண்ணு அப்போ மாடர்ன் தேட்டர்ஸ் படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தது. அதுக்கு அங்க ஏக கட்டுக்காவல். யாராவது ஒரு வார்த்தை அந்த பொண்ணுகிட்ட பேசினா போதும், அங்க உனக்கு என்ன பேச்சு, இங்கே உனக்கு என்ன பேச்சுன்னு சீறி விழுவாங்க. அடக்கடவுளே, இந்த பெண்களிடம் அப்படி என்னதான் இருக்குமோ தெரியவில்லையே. என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இருக்கு. ஆனாலும் சிலருக்கு அதுல ஏதோ ஒரு தீராத மயக்கம். அந்த மயக்கத்தை தெளிய வைக்கணும்னு நான் நினைச்சேன். அதுக்கு என்ன வழின்னு யோசிச்சப்போ வள்ளுவன் வழிதான் சரின்னு பட்டது. அது என்ன வள்ளுவன் வழி? வாயால ஏன் பேசுற, கண்ணே போதுமே காரியத்தை முடிக்கன்னு அவன் சொல்லலையா? அட எங்கப்பா இந்த காதல் விவகாரத்துல தாடியும் ஜடாமுடியும் வச்சுக்கிட்டு அவன் போட்டிருக்க போடு board light point T shirt பயலுங்க கூட போட முடியாது போல இருக்கே. அவள் வழியே நானும் ஃபாலோ பண்ணேன். அதோட நாடகத்துல அந்த பொண்ணை நடிக்க விட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. கண்ணாலேயே காரியத்தை ஒரு தினுசா முடிச்சு பொம்மியா மதுரை வீரன் சிறை எடுத்தா போல ஒரு நாள் ராத்திரிக்கு ராத்திரியா ஞானத்தை மாடர்ன் தியேட்டர்ஸ்ல இருந்து சிறை எடுத்து வந்து பொள்ளாச்சியில சேர்த்தேன். அதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தப்போ யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளை வந்தார். என்ன சங்கதின்னு, ஒரு ரவுடி பைய கான்ட்ராக்ட் கிட்ட மாட்டிக்கிட்டான் கான்ட்ராக்டர் கிட்ட மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன் அவன் பேசிய பணத்தையும் ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறான், கம்பெனியும் வேற ஊருக்கு போக விட மாட்டேங்கிறான்னார். ஏன் உங்க சமாதான வழியை கையாண்டு பாக்குறது தானே என்ன? அந்த வழியெல்லாம் இப்போ எங்க செல்லுது? உலகம் முழுக்க சமாதானம் சமாதானம்னு சொல்லிக்கிட்டே சண்டை போடுறது தானே சமாதானமா இருந்துகிட்டு இருக்குன்னார். வந்தீங்களா வழிக்கு, வாங்க போவோன்னு அவரோட புறப்பட்டுட்டேன். அத்தியாயம் பதினான்கு. இழந்த காதலில் சிவாஜி. யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளையின் நாடக கம்பெனி அப்போ பரமக்குடியில இருந்தது. அதை அங்கிருந்து கொண்டு போய் சேர்க்க முதல்ல ஒரு இடத்தை ஏற்பாடு செஞ்சுக்க வேண்டாமா? அதுக்காக சேலத்துக்கு வந்து ஓரியண்டல் தேட்டர் மருத பிள்ளைய பார்த்தோம். அவர்கிட்ட விஷயத்த சொல்லி நாடகம் நடத்த ஓரியண்டல் தேட்டர்ல இடம் கொடுக்க வேணும்னு, நாடக சாமானுங்க ரயில்வே வேகன்ல வந்து இறங்குறப்போ அதை எடுக்க ஐநூறு ரூபாய் கடனா கொடுத்து உதவணும்னு கேட்டுக்கிட்டோம். அவர் சரின்னு சொல்லிவிட்டார். தேவலையே, பணம் கூட சில சமயம் இருக்கிற இடம் தெரிந்து இருக்கும் போல் இருக்கிறதே. இல்லாவிட்டால் நீங்கள் சொன்னதற்கெல்லாம் அவர் உடனே சரி என்று சொல்லி இருக்க முடியுமா? பணம் மட்டும் இல்ல, அதிகாரம் கூட சில சமயம் இருக்கிற இடம் தெரிந்து இருக்கிறது இல்லை. அதால வர ஆபத்துக்கள் தான் இந்த உலகத்துல அதிகம். அதை விடுங்க, நாடகம் நடத்த அட்வான்ஸ் இல்லாம தேட்டர் கொடுக்கறதும் வேகன்ல வர நாடக சாமான்களை கடனா பணம் கொடுத்து எடுக்கிறதும் ஆளை எடுக்கிறதுக்கும் ஆளை பிடிச்சாச்சு. அடுத்தா போல பரமக்குடியில இருக்கிற ரவுடி கான்ட்ராக்டருக்கு டிமிக்கி கொடுத்து, அது என்ன ரவுடி கான்ட்ராக்டர் ரவுடி கான்ட்ராக்டர் என்று சொல்கிறீர்கள்? அந்த காலத்து பெரிய மனுஷங்கள்ல பல பேர் அப்படித்தான் இருப்பாங்க. எடுத்ததுக்கெல்லாம் அடியாட்களை விட்டு தங்களுக்கு பிடிக்காதவங்கள பிடிடா கட்டிடா அடிடான்பாங்க. அந்த மாதிரி பெரிய மனுஷங்கள்ல பரமக்குடி கான்ட்ராக்டரும் ஒருவர் போல் இருக்கிறது. ஆமா, அவருக்கு டிமிக்கி கொடுத்து அங்க இருக்கிற நடிகர்களையும் நாடக சாமான்களையும் சேலத்துக்கு கொண்டு வர பணம் வேணாமா? அதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சோம். திருச்சியில ஒரு நண்பர் இருக்கார். அங்க போய் அவரை பார்த்தா ஒரு இருநூறு ரூபாயாவது வாங்கலான்னு பொன்னுசாமி பிள்ளை சொன்னார். அப்படியே போய் பார்த்தோம், ரூபாயும் கிடைச்சது. நான் இங்கேயே இருக்கேன், நீ மட்டும் பரமக்குடிக்கு போய் அங்கே இருக்கிறவங்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு இங்க வந்துடு, இங்கே இருந்து எல்லாரும் சேர்ந்தா போல சேலத்துக்கு போவோம்னார் பிள்ளை. சரின்னு பணத்தை வாங்கிக்கிட்டு நான் பரமக்குடிக்கு போனேன். அப்போது சிவாஜி கணேசனும் அங்கே இருந்தார் இல்லையா? ஆமா, இருந்தாரு. அவருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் என்னை கண்டதும் ரொம்ப சந்தோஷம். எதுல சந்தோஷம்னா எந்த நிலைமையும் நான் சமாளிப்பேங்கிறதுல சந்தோஷம். சினிமாவிலையும் சரி நாடகத்திலையும் சரி அப்பவே எனக்கு கொஞ்சம் ஸ்டார் வேல்யூ இருந்தது. அதால கான்ட்ராக்டரும் என்னை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டு இனிமே நீங்களும் இந்த நாடக கம்பெனியில சேர்ந்து நடிக்கணும்னு சொன்னாரு. உங்கள் பாடு ரொம்ப தர்ம சங்கடமா போயிருக்குமே.
இப்படி சொல்லி ரொம்ப நாளா ரொம்ப பேர் ஊரை ஏமாத்திட்டு இருக்கானுங்க. எப்படி சொல்லி? தர்மத்தையும் சங்கடத்தையும் சேர்த்து சொல்லி. இது வேற அது வேற இல்லையா? ரெண்டையும் ஒன்னா போட்டு ஏன் குழப்பணும்? நின்னா தர்மத்தின் பக்கம் நில்லு, இல்லைன்னா சங்கடத்தின் பக்கம் நில்லு. நான் தர்மத்தின் பக்கம் இல்லை நிக்க வந்திருக்கேன். அதால ஐயா கான்ட்ராக்டர் ஐயா, நானும் இந்த நாடக கம்பெனியில சேர்ந்து நடிக்கிறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனா ஒண்ணுன்னு ஆரம்பிச்சேன். என்னன்னாரு, இந்த ஊர்ல இந்த நாடக கம்பெனி ரொம்ப நாளா இருந்துச்சு, வேற ஊருக்கு மாத்திடுவோம், அங்க நானும் சேர்ந்து நடிக்கிறேன். நல்ல யோசனைன்னார். நாலு ஸ்டேஷன் தள்ளி இருக்க ஒரு ஊர் பேரை சொல்லி, அது என்ன ஊர், பேர் மறந்து போச்சு, அந்த ஊருக்கு போய் நாடகம் போடுவோன்னு. சரின்னார். அப்படி சொல்லுங்கன்னு எல்லா சாமானியம் பேக் பண்ணி செல்ஃப் போட்டு சேலத்துக்கு அனுப்பி வச்சேன். கான்ட்ராக்டருக்கு மட்டும் நாலு ஸ்டேஷன் தள்ளி இருக்க ஒரு டிக்கெட் எடுத்து கொடுத்து விட்டு மற்றவர்களுக்கு எல்லாம் திருச்சிக்கு டிக்கெட் எடுத்துட்டேன். நாலு ஸ்டேஷன் தள்ளி ரயில் நின்றதும் கான்ட்ராக்டர் அவசர அவசரமா ரயிலை விட்டு இறங்கி இறங்குங்க இறங்குங்கன்னு எங்களையும் இறங்க சொல்லி அவசரப்படுத்தினார். திருச்சியில ஒரு விசேஷம், நாங்க அதுக்கு போயிட்டு வந்துடுறோம், நீங்க இங்கேயே இருங்கன்னு. அதுக்கும் சரின்னாரு அந்த அப்பாவி. ஆமாம், இப்படி ஏமாற்றி விட்டு வருகிறீர்களே, அவர் நீங்கள் இருக்கும் ஊருக்கு உங்களை தேடி வந்து என்ன பிரயோஜனம்? ஊர் பெரிய மனுஷனுங்க ரவுடிசம் எல்லாம் அந்தந்த ஊர்ல தானே செல்லும், மற்ற ஊர்களில் செல்லாதே. ம் அப்புறம் சேலம் ஓரியண்டல் தேட்டர்ல இழந்த காதல் நாடகம் நாடகம் போடுறதா தீர்மானம் பண்ணோம். எனக்கு அந்த நாடகத்துல ஜெகதீஷ்னு வெள்ள வேஷம், சிவாஜிக்கு சரோஜான்னு தாசி வேஷம். சும்மா சொல்லக்கூடாது, அந்த காலத்திலேயே அவர் வேஷத்துக்கு தகுந்தா போல நல்லா மினுக்கி குலுக்கி தலுக்கி நடப்பாரு. அவரும் ராதா அண்ணன் கிட்ட நடிக்க கத்துக்கிட்டவங்களே நானும் ஒருத்தன்னு சமீபத்துல கூட சொல்லி இருக்கிறார் போல இருக்கிறதே. நானும் அப்படிதான் கேள்விப்பட்டேன். என்கிட்ட அவருக்கு எப்பவும் ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு. இருக்காதா? எல்லாருக்கும் எங்க இருக்கு? அவருக்கு இருக்கு, அவ்வளவுதான். அதோட அதை விட்டுடுவோம். டிராமாவுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செஞ்சப்புறம் போஸ்டர் நோட்டீஸ் எல்லாம் போட்டு விளம்பரம் செய்ய வேணாமா? அதுக்கு கையில காசு இல்லை, என்னடா செய்யறதுன்னு நானும் பிள்ளையும் கையை பிசைஞ்சுக்கிட்டு மாடர்ன் தேட்டர்ஸ் வாசல்ல நின்றுக்கிட்டு இருந்தோம். என்எஸ்கே வந்தார். இப்போ சில சினிமா நடிகருங்க டெர்லின் சட்டை பையில ஒரு நூறு ரூபாய் நோட்டை வெளியே தெரியறா போல வச்சுக்கிட்டு தெரியறத நீங்க கூட பார்த்திருப்பீங்களே. ஆமா, பார்த்திருக்கிறேன். அந்த மாதிரி அப்போ என்எஸ்கேயும் எப்போ பார்த்தாலும் தான் போட்டிருக்க சில்கு சட்டை பையில ஒரு நூறு ரூபா நோட்டை வெளியே தெரியறா போல வச்சுக்கிட்டு இருப்பார். அவர் எங்களை கண்டதும் என்ன விஷயம்னு கேட்டார். பொன்னுசாமி பிள்ளை விஷயத்த சொன்னார். நாடக கம்பெனிக்காரன் பிழப்ப இன்னும் அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்கா? ம், இருக்கட்டும் இருக்கட்டும்னு சட்டப்பையில இருந்த நூறு ரூபா நோட்டை எடுத்து அப்படியே கொடுத்துட்டார். ஆச்சரியம்தான். இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? புகழ்பெற்ற ஒரு சினிமா நடிகர் அக்கம் பக்கம் தெரியாமல் முழுசா நூறு ரூபாயை எடுத்து கொடுத்து விட்டார் என்றால்.
அவர் எப்பவுமே புகழை விலை கொடுத்து வாங்குறது இல்லையே, அதால அப்படி கொடுத்துட்டார். அப்புறம் கேட்கணுமா, போஸ்டர் போட்டு ஒட்டியாச்சு, நோட்டீஸை அடிச்சு கொடுத்தாச்சு. அந்த நாடகத்துல ஒரு சவுக்கடி சீன் வரும், அதுல எனக்கு நல்ல பேரு. அதால இழந்த காதலில் எம் ஆர் ராதாவின் சவுக்கடி சீனை பார்க்க தவறாதீர்கள்னு தனி விளம்பரம் வேற. இத்தனை அமர்க்கலத்தோட இந்த நாடகம் நடத்திக்கிட்டு இருந்தப்போ ஒரு நாள் சக நடிகர் ஒருவர் வந்து, உங்களுக்கு அண்ணாதுரையை தெரியுமா அப்படின்னு கேட்டார். எந்த அண்ணாதுரைன்னு? அதுதான் தளபதி அண்ணாதுரைன்னார். யாருக்கு தளபதின்னு? சரியா போச்சு போ, திராவிடர் கழகத்துக்காக பெரியார் ஈவேரா தமிழர் படைன்னு ஒரு படையை திரட்டி இருக்காரு இல்லையா, அதுக்கு அவர் தளபதின்னார். சரி, அதுக்கு என்ன இப்போன்னு? அவர் வந்து உங்க நாடகத்தை பார்த்து விட்டு குடியரசு பத்திரிகையில ஓகோன்னு எழுதியிருக்கார், உங்களை பால்முனின்னு சொல்லி இருக்காருன்னார். பால்முனியா? அவன் யாருன்னு? மேல்நாட்டில புகழ்பெற்ற நடிகன், அவனுக்கு நிகரா அவர் உங்களை ஒப்பிட்டு எழுதியிருக்காருன்னா. நல்ல வேளை நான் அவனை பார்த்து காப்பி அடிச்சு நடிக்கிறதா எழுதலையேன்னு. இல்லைன்னார். அதுக்கு மேலதான் யார் அந்த அண்ணாதுரைன்னு நான் கவனிக்க ஆரம்பிச்சேன், விசாரிக்கவும் ஆரம்பிச்சேன். ஈரோட்ல பெரியார் நடத்துற குடியரசு பத்திரிகையில அவர் துணையா துணை ஆசிரியரா இருக்காருன்னும், என் நாடகத்தால் கவரப்பட்ட அவர் ஒவ்வொரு நாள் மாலையும் ஈரோட்டிலிருந்து சேலத்துக்கு வந்து என் நாடகத்தை பார்த்துவிட்டு கடைசி பஸ்ஸில் ஈரோட்டுக்கு திரும்புறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு இப்படி ஒரு ரசிகராங்கிறத தவிர அப்போ நான் வேற ஒன்றும் நினைக்கல. இது எந்த அளவுக்கு போய் நின்னுதுன்னா, அவரே ஒரு சமயம் என் நாடக மேடைக்கு வந்து அழையா வீட்டுக்கு துழையா சம்மந்தியா வந்திருக்கேன்னு சொல்றதுல வந்து நின்னுது. அதோட இல்லை, அதுக்கு மேலேயும் போய் இந்த தாழ்ந்த தமிழகத்தை தலை தூக்கி நிறுத்த நூறு திராவிடர் கழக மாநாடுகள் நடப்பதும் உண்டு, நடப்பதும் ஒண்ணு, ஒரே ஒரு mrradha நாடகம் நடப்பதும் ஒண்ணுன்னு சொல்றதுல போய் நின்னுது.